Hello friends, welcome back Siddharvakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கு தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது குரு பயிற்சி பலன்கள் 2024க்கானதை தான் இந்த வீடியோவில் கன்னிராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த 2024 மிக முக்கியமான கிரக பயிற்சியான குரு பயிற்சியானது நடக்க போகுது. இந்த குரு பயிற்சி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கரமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய அந்த மாற்றத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குரு பயிற்சி பலன்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், எப்படி இருக்கும், என்ன உங்களுக்கு நடக்கிறதுக்கு காத்திருக்கு அப்படிங்கிற சம்பவங்களை எல்லாமே இந்த வீடியோவில் கிரகங்களுடைய அடிப்படையில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ஸோ கன்னி ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் அதிர்ஷ்டம் இருக்கா இல்லை ஆபத்து வருமா அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த குரு பயிற்சியில் நடந்துக்குங்க. வாங்க, குரு பயிற்சி பலன்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக தெளிவாக பார்க்கலாம். எப்பயுமே கனவும் கனவுகளோடு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இதுவரை அஷ்டமஸ்தானமான 8வது ராசியில இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது ஆங்கில தேதி 1/5/2024 அன்று முதல் பாகிஸ்தானமான 9வது வீட்டில் சஞ்சாரம் செய்ய போறாரு. மே 1ஆம் தேதி மாற போறாருங்க. 8வது ராசியில இருந்து வந்த குரு பகவான் வந்து 9வது வீட்டில் சஞ்சாரம் செய்ய போறாரு. அதுவும் பாக்கிய வீட்டில் குரு வந்து சஞ்சாரம் செய்ய போறாரு. பாகிஸ்தானத்துல இருக்கக்கூடிய குருதான் நின்ற ராசியில இருந்து 5வது பார்வையாக கன்னி ராசியான உங்களுடைய ராசிஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியான சகோதரர் ஸ்தானத்தையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியான புத்தரஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கிறாரு. ஸோ அவர் உங்களுக்கு பாக்கிய குருவாக வராரு. அங்கிருந்து இந்தந்த இடங்களெல்லாம் வந்து பார்க்க போறாரு. இதனோட அடிப்படையில தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு குருவுடைய பார்வை பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன கிடைக்குங்கிறத பார்க்கலாம். குரு 5வது பார்வையாக ராசிஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த ஒரு காரணத்தினால மனதில் நினைத்த செயல்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிக்க முடியும். அதனால் மனதில் என்ன நினைக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். தோற்ற பொலிவில் உங்களுக்கு ஒரு விதமான மாற்றங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்திலையும் இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். புதிய விஷயங்கள் ஆர்வத்தோடு நீங்கள் ஈடுபடணும். அப்படி ஆர்வத்தோடு புதிய விஷயங்களில் ஈடுபடும் போது எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஜெயமாகும். ஸோ புதிய விஷயங்கள் எது செய்தாலும் அதில் நீங்கள் எதையும் யோசிக்க வேண்டாம். உங்களால் செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் காமிங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். மனை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு லாபம் மேம்படும். முகத்தில் புதுவிதமான புத்துணர்ச்சி ஏற்படும். குரு 5ஆம் பார்வையாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு குரு பயிற்சியில் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் குரு ஏழாம் பார்வையாக வரும்போது சகோதர ஸ்தானத்தை பார்ப்பாரு. அப்போ உங்களுக்கு சகோதரர்கள் வழியில இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே நீங்கி ஒற்றுமையான சூழ்நிலைகள் காணப்படும். அப்போதான் உங்களுக்குள்ள ஒரு விதமான பாண்டிங் வந்து ஸ்ட்ராங் ஆகும். திறமைக்கு உண்டான அங்கீகாரங்களும் பாராட்டுகளும் அப்போ கிடைக்க பெறுவீங்க. புதிய முயற்சிகள் அப்போ நீங்கள் செய்யும்போது எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். செயல்பாடுகளையும் துரிதம் அதிகரிக்கும். குரு ஏழாவது பார்வையாக இருக்கும்போது குடும்பத்தில் சகோதர ரீதியாக இந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகும் என்று இந்த குரு பயிற்சியில் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. அதுக்கப்புறமா குரு ஒன்பதாவது பார்வையாக இருக்கக்கூடிய சமயத்தில் உங்கள் ராசிக்கு புத்திரஸ்தானத்தை பார்ப்பாரு. அந்த ஒரு டைப் பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் இருந்து வந்த இழுப்பறியான சூழ்நிலைகள் எல்லாமே வந்து மாறும், குறையும். குலதெய்வ வழிபாடுகளை அப்போ நீங்கள் செய்யும்போது அந்த குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பெரிய வெற்றியை வந்து கிடைக்க செய்யும். வாழ்க்கை துணைவர் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் அப்போ குறையும். அப்போ தான் கலை சார்ந்த செயல்பாடுகளில் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும். அந்த இன்ட்ரெஸ்டோடு செயல்படும் போது கலைத்துறையில் நிறைய உங்களை சாதனை பண்ண முடியும். கடன் சார்ந்த பிரச்சனைகளும் குறையும். இப்படி குரு ஒன்பதாம் பார்வையாக இருக்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். குருவுடைய ஒன்பதாவது பார்வையிலையும் அதிர்ஷ்டம், ஏழாவது பார்வையிலையும் அதிர்ஷ்டம், ஐந்தாவது பார்வையிலையும் அதிர்ஷ்டம். குருவுடைய பார்வையில் உங்களுக்கு சங்கடங்கள் வரும் என்று எந்த இடத்துலையும் குறிப்பிடப்படலை. அதனால் குருவுடைய பார்வையை நினச்சி நீங்கள் கவலையே பட வேண்டாம். குருவுடைய பார்வைகளால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் மட்டுமே உண்டு என்பதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமா குரு இருக்கக்கூடிய நின்ற பலன்தான் உங்களுக்கு ஹைலைட்டாக சொல்லப்படுது. வாங்க அதை பார்க்கலாம். குரு பாகிஸ்தானத்தில் நின்றுருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வீட்டின மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைத்து கொள்ளலாம். பெரியவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நன்மதிப்பை உண்டாக்கும். பிரபலமானவர்கள் அறிமுகம் கிடைக்கிறது. அவங்க அறிமுகத்தை ஏற்றுக்கொள்ளும் போது அவங்க அறிமுகத்தினால உங்களுடைய வேலையில் ஒத்துழைப்பு கிடைக்கிறது. இந்த மாதிரி பாசிட்டிவாக சில விஷயம் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதலும் அதிகரிக்கும். புதுமையான விஷயங்கள்ல ஆர்வமும் தேடலும் ஏற்படும். அந்த ஆர்வமும் தேடலும் ஏற்படும் போது அந்த புதுமையான விஷயங்கள்ல நிறைய தேடுங்க. ஒரு அனுபவம் தான் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு இருக்கு. குரு நின்று இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1/5/2024 11/6/2024 வரையும் கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். அந்த டைம் உங்கள் ராசிக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். விவசாயம் செய்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பணிகளை சற்று சிந்தித்து அப்போ முடிவெடுக்கணும், செயல் பண்ணணும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க அப்போ தான் அனுசரித்து செல்லணும். பேச்சுக்களை நிதானத்தை கடைபிடிக்கணும். அப்போ தான் நன்மதிப்பு கிடைக்கும். பயணங்கள் மூலம் எதிர்பார்ப்பு நிறைவேறும். பயணங்கள் அப்போ மேற்கொள்ளலாம். சுபகாரிய எண்ணங்களும் அப்போ கைகூடும். சுபகாரிய எண்ணங்களும் அப்போ செயல்படலாம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் குரு சஞ்சாரம் செய்யும் போது நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா இப்படி பாசிட்டிவாக உங்களுக்கு விஷயங்கள் நடக்கும். அதே போல் குரு 12/6/2024லேருந்து 18/8/2024 வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரோகிணி நட்சத்திரத்தில் இருப்பார். ரோகிணி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திரும்ப 12/2/2025லேருந்து 4/4/2025 வரையும் இருப்பார். அந்த ரோகிணி நட்சத்திர டைமில் குருவுடைய சஞ்சாரம் செய்கிறதுனால பொருளாதாரத்தில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்களுடைய வழியில் சுபகாரியங்கள்லாம் அப்போ கைகூடி வரும். திறமைகளை வெளிப்படுத்துனீங்கன்னா பாராட்டுக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் வெளிவட்டார தொடர்புகளால் ஆதாயமும் அதிகரிக்கும். அந்த வெளிவட்டார தொடர்புகளால் உங்களுக்கு பெருவிதமான லாபமும் கிடைக்கும். ஸோ ரோஹிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரிக்கக்கூடிய குருவால் உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் நிறைய பண ரீதியாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 19/8/2024லேருந்து 14/10/2024 வரைக்கும் மற்றும் 5/4/2025லேருந்து 10/5/2025 வரைக்கும் மிருகசீரிட நட்சத்திரத்தில் சஞ்சாரிப்பார். அப்போ சஞ்சாரிக்கிறதுனால திட்டமிட்ட காரியங்கள் நீங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். அப்போ பிளான் பண்ணி பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. எதிலும் அப்போ சுறுசுறுப்போடு செயல்படணும். உடன் பிறந்தவர்கள் கூட அப்போ உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அப்புறம் மனவிருத்திக்கான முயற்சிலாம் அப்போ செய்தீங்கன்னா அது அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ குருவுடைய இந்த நட்சத்திர சஞ்சாரத்தில் இந்த மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த மாதிரி முயற்சிகள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் குரு 15/10/2024லேருந்து 11/2/2025 வரையும் வக்ர சஞ்சாரம் இருப்பார். அந்த டைம் தான் ஆதரவுகள் இருப்பவர்களுடைய எண்ணங்களை புரிந்து நீங்கள் செயல்படணும். எந்த ஒரு செயலையும் பலமுறை சிந்தித்து மேற்கொள்ளணும். வியாபாரத்தில் கூட மந்தமான சூழல் உண்டாகும். தேவையற்ற பயணங்களை அந்த டைம் குறைத்து கொள்வது ஆரோக்கியத்திற்கும் நல்லது, உங்களுடைய மனதுக்கும் நல்லது. ஸோ குரு பயிற்சியில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய குருவினால் இந்த மாதிரிலாம் இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குரு பகவான் எந்தெந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரிப்பார், அதற்கு எப்படி நீங்கள் பலன் உங்களுக்கு கிடைக்கும், அதெல்லாம் எப்படி நடந்துக்கணுங்கிறத வரைக்கும் சொல்லிட்டேன். இப்போ அடுத்ததாக குரு பயிற்சியால் உண்டாகக்கூடிய பொதுவான பலன்களை வந்து சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி ஏற்படும். மற்றவர்கள் செயல்பாடுகளை குறை கூறுவதை குறைத்து கொள்ளணும். உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டத்தோடு செயல்படணும். வெளியூர் வேலைவாய்ப்பு சாதகமாக அமையும். விடாப்பிடியாக செயல்பட்டீங்கன்னா எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்ளலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் நன்மை உண்டாகும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சி கைகூடும். ஸோ இந்த மாதிரி நிறைய முயற்சி செய்யும்போது நிறைய முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கையோடு மாணவர்கள் கூட இந்த குரு பயிற்சியில் செயல்படணும். மேற்படிப்புகளுக்கு தேவையான வழிகாட்டுகள் அமையிறதை கேட்டு அந்த அமைப்பை உருவாக்கிக்கணும். விளையாட்டு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு திறமையும் பாராட்டு கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம் இந்த குரு பயிற்சியில் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மையும் புரிதலின்மையும் விலகும். இந்த குரு பயிற்சியில் நல்லது நடக்கும். ஸோ இப்படி மாணவர்கள் முதல் கொண்டு எல்லாருக்குமே இந்த குரு பயிற்சி ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. இந்த ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்ப கன்னிராசிக்காரங்க இந்த குரு பயிற்சியில் நடந்துக்கணும். ஸோ குரு பயிற்சி கன்னிராசிக்காரங்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக கன்னிராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்குங்க. இந்த பலன்களுக்கேற்ப நீங்கள் நடந்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த பலன்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த குரு பயிற்சியில் நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான வீடியோ போடுறேன். அதை எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள உடனுக்குடனே நம்ம சேனலை வந்து போடக்கூடிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற வீடியோ எல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.